Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 23வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடி விக்கிரம வேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே என்பதாக பாடல் மிகவும் அழகாக அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் ஒவ்வொரு சொல்லுக்கும் பதவுரையை சிந்திப்போம். வடி விக்கிரம வேல்மகிமா, கூர்மையும் வலிமையும் உடைய வேலாயுதத்தை ஏந்திய தலைவரே. குரமின்கொடியை புணரும், குறவர் குலத்தில் வளர்ந்த மின்னல் கொடி போன்ற வள்ளி நாயகியை தழுவுகின்ற குணபூதரனே, குணக்குன்றமே, அடியை குறியாது உமது திருவடியை தியானிக்காமல் அறியாமையினால் அறிவின்மையினால் முடியக்கெடவோ அடியோடு அடியேன் அழிந்து படலாமோ முறையோ முறையோ இது நீதியோ இது நீதியோ என்பதாக அமைந்துள்ளது. கூர்மையும் வலிமையும் கொண்ட வேலை ஏந்திய தலைவரே, குரமகளாம் மின்னல் கொடி போன்ற வள்ளியை தழுவும் குணக்குன்றமே, உனது திருவடியை தியானிக்காமல் அறிவின்மையினால் அடியேன் அடியுடன் அழிந்து போகலாமோ? இது நீதியோ இது நீதியோ இது நீதி ஆகாது என்பதாக பாடலின் சுருக்கமான பொருள் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் அடியை குறியாது என்பதாகும். இறைவனுடைய வலது திருவடி ஞானசக்தி, இடது திருவடி கிரியாசக்தி. பிற ஒன்றையும் குறியாது இறைவனுடைய திருவடி ஒன்றை மட்டும் குறித்து நாம் தவம் செய்தல் வேண்டும். தொடரும் சொற்றொடர் அறியாமையினால் முடிய கெடவோ என்பதாகும். அறிவின்மையினால் ஆன்மாக்கள் முருகனடியை தியானிக்காது அவலமுறுவதை நோக்கி அவர்களின் குறையை தன்மீது ஏற்றிக்கொண்டு அடிகளார் இவ்வாறு கூறுகின்றார்.
அறியாமை என்பது இங்கே முருகனது திருவடிகளை நினைந்து தியானிக்கும் அறிவாற்றல் இல்லாமையை குறிக்கின்றது. தொடரும் சொற்றொடர் முறையோ முறையோ என்பதாகும். இந்த அடுக்குத் தொடர் இரக்கத்தை உணர்த்தி நிற்கின்றது. தொடரும் சொற்றொடர் வடி விக்கிரம வேல் மகிபா என்பதாகும். வேல் ஞானத்தை குறிப்பதாகும். விக்கிரமம் வலிமையை குறிக்கிறது. வி என்றால் சிறந்த, கிரமம் என்றால் நீதி, அறிவு கூர்மையும் நீதியும் பொருந்தியது. மகி என்றால் பூமி, மகிபன் என்றால் பூமிக்கு தலைவன் என்பதாகிறது. தொடரும் சொற்றொடர் குரமின்கொடி. திருமாலின் கண்ணில் தோன்றிய சுந்தரவல்லி முருகவேளை நோக்கி தவம் செய்து அவருடைய ஆணையின்படி மான் வயிற்றில் தோன்றி குறவர் குலத்தில் வளர்ந்தார். கொடி போன்ற மெல்லிய திருமேனி உடையவள், இச்சாசக்தி ஆதலின் ஒளியுடையவர், ஆதலால் மென்கொடி என்றார். தொடரும் சொற்றொடர் குணபூதரனே என்பதாகும். கந்தர் அனுபூதியின் 15வது பாடலில் கூறிய 8 அருட்குணங்களை உடைய மலை போன்றவன் குரக்கொடி படரும் மலையாக காட்சி தருகிறான். பூ என்றால் பூமி, தரம் என்றால் தாங்குவது. பூமியை தாங்குவதனால் பூதரம் எனப்பட்டது. புயலால் மரங்கள் அசையும், மலை அசையாது. அதுபோல் முருகன் உலகெல்லாம் ஒன்றி நிற்பினும் உலக அவலம் அவனை பற்றாது என நாம் உணர வேண்டும். இந்த பாடலில் இறைவனுடைய இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற 3 சக்திகளையும் கூறினார். இவை தமிழில் வேட்கையாற்றல், செயலாற்றல், அறிவாற்றல் என வருகிறது. அனுபூதியை அடைய விரும்புகின்ற அடியார்கள் முருகனுடைய திருவடியை எப்போதும் மனதில் தியானித்துக் கொண்டு உலக நிலையால் மனம் கலங்காது மலை போன்று நிற்க வேண்டும் என்பது கருத்தாக அமைகிறது. வேலரசே, உனது திருவடியை தியானிக்காமல் அழிவது நீதியோ? அடியேன் இடையறாது தியானிக்கும் அருளை தந்தருள் என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாய் அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 24வது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 23வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.